ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி bakiyalashmi serial today episode தான் பார்க்க போகிறோம். வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னா, இனியாவும் ஆகாஷும் ரெஸ்டாரண்ட், அதாவது ஹோட்டலுக்கு வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நிதிஷ் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு காரை நிப்பாட்டி, இனியா வா, நீ என் ஒய்ஃபு, லீகலாக இப்போ ஒய்ஃபு, நீ இப்போ வா வீட்டுக்கு வா அப்படின்னு வலுக்கட்டாயமாக இழுக்காங்க. உடனே ஆகாஷும் தடுக்க பார்க்காங்க, ஆனால் தடுக்க முடியல. அவர் வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க. நிதிஷ் என் ஒய்ஃபை நான் கூட்டு போகிறேன், உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. உடனே உள்ளேருந்து பாக்யாவை பாக்யா வராங்க, ஆகாஷோட அம்மா எல்லாம் வராங்க. வந்துட்டு பாக்யா வந்து என் பொண்ணு உன் கூடலாம் வரமாட்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பிளானில் தான் இருக்கீங்க? கல்யாணம் ஏ கல்யாணம் என்ன பண்ணிவிட்டு ஆகாஷ் கூட அப்படியே சேர்த்து வச்சிடலாங்கிற பிளானில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகு அடுத்தவங்கூட அஃபர் வைக்கிற எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு நிதிஷ் பேசுகிறாங்க. உடனே பாக்யா வந்து ஒரு குடிகார நீனு போதை பூ கேஸில் நீ ரெண்டு வாட்டி உள்ளே போயிருக்க, நீ ஏன் பொண்ணை பற்றி பேசுகிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உடனே நிதிஷும் இப்போ இனியோட கேரக்டரை பற்றி பேசுகிறாங்க. பாக்யா வந்து ஒரு பொ மனைவியை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட தெரியாது, நீலாம் என் மனைவியோட கேரக்டரை பற்றி பேசலாமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற, நீ போ அப்படின்னு பற்றி விட்றாங்க. அதோட நீ எபிசோட் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிக்கும்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.